மகாபாரதத்தில் கண்ணன் 4 முறை அழுததாக பாரதம் சொல்கிறது. பாஞ்சாலி ராஜ சபையில் கதறி அழுதபோது கண்ணன் அழுதான். ஒரு மன்னனுடன் யுத்தத்தில் இருக்கும் போது பாஞ்சாலியின் துயரத்தை கேட்டு மானத்தை காப்பாற்றினான். அர்ஜுனன் மகன் அபிமன்யு கொல்லப்பட்டபோது கதறி அழுதான் கண்ணன். காப்பாற்ற முடியவில்லையே என்று வேதனைப்பட்டான். சகாதேவன் எங்கள் ஐவரையாவது காக்க வேண்டும் என்று கேட்டதும், ஒருவனை விட்டுவிட்டாயே என்று கண்ணன் கேட்டான். கர்ணன் மூத்தவன் என்று சகாதேவனுக்கு தெரியும். தெரிந்தும் கர்ணனை காக்க வேண்டுமென்று கேட்காததால் அழுதான் கண்ணன். கர்ணன் மண்ணில் புதைந்த தேர் சக்கரத்தை எடுக்க முயற்சிக்கும் போது அர்ஜுனன், தர்மனைப் போல் இருக்கிறான் கர்ணன் என்றான். கண்ணன் அம்பு விட சொன்னான். இப்படி சொல்கிறோமே என்று அழுதான் கண்ணன். கர்ணன் உயிர் பிரிந்ததும் எல்லோரும் அழுது கொண்டிருந்தார்கள். தர்மன் கண்ணனிடம் கேட்டான். அம்மா குந்திதேவி அழுகிறாள், கர்ணனின் மனைவி அழுதாள், இவர்கள் அழுததற்கு நியாயம் இருக்கிறது. ஆனால் மூன்றாவதாக ஒரு பெண் அழுது கொண்டிருக்கிறாள், யாரிவள் என்று கேட்க, தர்ம தேவதை என்றான் கண்ணன். இனி வருகிற கலியுகத்தில் தர்மம் இருக்காது, தர்மதேவதை போய்விடுவாள் என்று கண்ணன் அழுதான். கர்ணனின் மரணத்தால் தர்மதேவதை பாரதத்தை விட்டு போய் விட்டாள். இது தான் உண்மை.